பால் சாதம் எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, 5 பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சது, ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, தேவைக்கேற்றற்போல் உப்பு, தேவைக்கேற்றற்போல் எண்ணெய். நான் 2 டம்ளர் அரிசி எடுத்து இந்த மாதிரி ஊற வச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எப்படி செய்யலாம், தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் காஞ்ச உடனே ஆயில் விட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சதுக்கப்புறமா சீரகம் போட்டுக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு கூடவே நம்ம வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயில் இது எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசி போட்டுக்கலாம்.
அரிசி போட்டதுக்கப்புறம் தேவைக்கு ஏற்றது போல் உப்பு போட்டுக்கலாம். உப்பு சேர்த்துக்கப்புறமா 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு டைம் இப்படி கிண்டி விட்டுட்டு குக்கரை இப்படி மூடி வச்சுட்டு ஒரு 2 விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். 2 விசிலுக்கு வந்ததுக்கப்புறமா ஏரை எடுத்து விட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது சுவையான தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு.